ஹாஸ்ய யோகம் பார்க்குறோம். ஒரு பெரிய செல்வந்தர், அவர் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு போய் குதிரை பந்தயத்தில் இருந்து பணத்தை கட்டி மீண்டும் மீண்டும் தோற்றுக்கிட்டே வருவாராம். அவர் அதுக்கெல்லாம் கவலைப்படலை, தோத்தாலும் கவலைப்படலை. அவர் குறிக்கோள் என்ன அப்படின்னா, ஜெயிச்சு பேர பெரிய பணக்காரனாக இருக்கணும், இல்லைன்னா பிச்சைக்காரனாக இருக்கணும். அதான் ரெண்டு தான் அவருக்கு குறிக்கோள். உயர்ந்தால் ஹை லெவலில் உயரணும், இல்லைன்னா இப்படி இருக்கணும். இப்போ எதுவும் லாஸ் ஆனாலும் அவன் கவலைப்பட போகிறதில்ல. அப்படியே மீண்டும் மீண்டும் தோற்றுக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் அப்படி தோல்வி வந்துருச்சு. உடனே சரி இனிமேல் நம்ம வாழ வேண்டாம், சூசைட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு ஒரு மலை மேலே ஏறி நின்று சூசைட் பண்ண போகிறான். அப்போது ஒரு குரல் கேட்குது, அடுத்த முறை உன்னைய வெற்றி அடைய செய்கிறேன் நான், இப்போதைக்கு நீ குதிக்க வேண்டாம், இறங்கி போ அப்படி சொல்லிடுச்சு. இவன் அந்த குரலை மதித்து சரின்னு குதிக்காமல் வந்துட்டான். அதே போல் சம்பாதிச்சான். பிறந்த நாள் வந்துச்சு, குதிரை பந்தயத்துக்கு போனான். போன உடனே அப்போ ஒரு குரல் சொல்லுச்சு, இந்த பேர் சொல்லி இந்த குதிரை மேலே கெட்டு, பந்தயம் கெட்டுன்னு சொல்ல, உடனே அந்த குதிரை பேரை சொல்ல அது ஜெயிச்சிருச்சு. எல்லா பணத்தையும் அள்ளிட்டு வந்தான். சந்தோஷம். ரெண்டாவது ஆட்டையும் போனான். ரெண்டாவது வருஷம் பிறந்த நாள் அதுக்கும் எல்லாத்தையும் கொண்டு போனான். அப்பையும் அந்த ஒரு பேரை சொல்லி இந்த குதிரையில் கெட்டுன்னுச்சு. கெட்டுனா அப்பையும் பணத்தை அள்ளிட்டு வந்தான், ஜெயிச்சான். அப்புறம் மூணாவதாக போகிறான். அதே போ போகையில் அது குரல் சொல்லுது, இப்போ நீ பந்தயத்தில் கெட்டாத அப்படின்னு சொல்லிச்சு. கேட்கணுமில்ல, அவன் கம்முனு கடை, எனக்கு நட்சத்திரம் எல்லாம் உச்சகட்டத்தில் இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு அவனா ஒரு குதிரையில் பந்தயம் கட்டினான். அப்போ அது குரலெல்லாம் சொல்லலை. அவனே ஒரு குதிரையை தேர்வு பண்ணி பணத்தை கட்டினா அந்த குதிரை கடைசியாக வந்துச்சு. ஆக சம்பாத்தியம் பண்ணது எல்லாம் போயிடுச்சு, ஒன்றும் இல்லாமல். இப்போ என்ன செய்கிறதுன்னு கேட்கான். எப்படி இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், மலை மேலே ஏறி சூசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. அதை தான் செய்ய போயிட்டான். அப்போது கடவுள் வந்து சோதனை காலம் அப்படின்னு காட்டி கொடுக்கத்தான் செய்வார். அதுக்காக அதை பக்குவமாக நம்ம தான் பார்த்து நடந்துக்கிடணுமே ஒழிய, அவர் பக்கத்துலேயே இருந்து எந்நேரமும் இயக்கிக்கிட்டே இருப்பார், நம்மளுக்கு தூண்டு இது பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சோதனை காலத்தை அவர் காட்டி கொடுப்பார். இது இந்த காலம் அப்படி இதில் போடாதன்னாக்கா அப்படி தான் அதை கேட்டு நடக்கணும். அதனால் பேராசையும் படக்கூடாதுங்கிறது இந்த இப்போ குதிக்கலாம் அப்படிங்கிற கதை சொல்லுது. ஒன்று. அடுத்து இன்னும் ஒரு காசிய யோகம். ஒரு குட்டி பயலுக்கு வயிற்று வலி வந்துச்சு. அழுதான் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் சொன்னார், அவன் வயிறு காலியாக இருக்குது, அதனால தான் வலிக்குது, வயிற்றுக்கு சாப்பாடை கொடுங்க, வயிற்று வலியெல்லாம் போயிடும்னு சொல்லிட்டார். அதே போல் அவன் சாப்பிட்டான், வயிற்று வலி போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அவங்க அப்பா தலை வலிக்குதுன்னாரு. அப்போ அந்த குட்டி பையன் சொன்னான், எனக்கு வயிறு வலிக்குன்னு, வயிறு காலியாக இருக்குதுன்னு டாக்டர் சொன்னார். இப்போ உங்களுக்கு தலை வலி வந்திருக்குன்னா உங்கள் தலை காலியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ காலியாக இருக்கிறத நல்ல இதுகளை வச்சு நிரப்பணும் அப்படின்னு சொல்லுறான் குட்டி பையன். எவ்வளவு ரசனையோடு சொல்லியிருக்கான். அப்போது அந்த மைண்டு காலியாக இருக்குது, அதில் நல்ல எண்ணங்களையும் கருத்துக்களையும் உள்ள புகுத்தி அதை நிரப்பணுமே ஒழிய, காலியாக இருக்குன்னு கண்ணா பின்னான்னு கெட்ட எண்ணங்களையோ இதுகளையோ நிரப்பக்கூடாது. வாழ்ந்தால் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஹை லெவலை நம்ம பிடிச்சிக்கிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை கொண்டு செல்லணும்னு சொல்லிக்கிறேன். நன்றி நேயர்களே.